தனது மகனின் உருக்கமான பேச்சை கேட்டு முகேஷ் அம்பானி அழும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர் முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்சண்டிக்கும் வரும் ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நடைபெற உள்ளது. இவர்களின் திருமணத்தை 1000 கோடி செலவில் பிரம்மாண்டமாக நடத்த அம்பானி ஏற்பாடு செய்துள்ளார். அதற்கான முன் திருமண வைபவங்கள் குஜராத் மாநிலம் ஜாம் நகரில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இதற்காக அங்கு உலக நாடுகளின் பிரபலங்கள் முதல் உள்ளூர் பிரபலங்கள் வரை குவிந்துள்ளனர். இந்த நிலையில் மணமகன் ஆனந்த் அம்பானி விருந்தினர்கள் முன் நேற்று உரையாற்றினார். அவர் கூறியதாவது: தனக்காக தன்னுடைய குடும்பத்தினர் பல்வேறு விஷயங்களை செய்துள்ளனர். என்னுடைய வாழ்க்கை மலர் படுக்கையால் ஆனது அல்ல, முட்களின் வலியை நானும் அனுபவித்துள்ளேன். சிறு வயதிலிருந்தே உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை அனுபவித்துள்ளேன். என்னுடைய அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் தன்னை விடவில்லை. எப்பொழுதும் எனக்கு முழு ஆதரவு அளித்தார்கள் என உருக்கமாக பேசியுள்ளார். இதை கேட்டதும் முகேஷ் அம்பானி தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் தேம்பி அழுதுள்ளார். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.